ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நல்ல நாளிலே உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளின் தியானத்திற்கு என்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். Genesis chapter thirteen verse ten. அப்பொழுது லோத்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து யோர்தான் நதிக்கு அருகான சமபூமி முழுவதும் நீர்வளம் பொருந்தினதாயிருக்க கண்டான். கர்த்தர் சோதோமையும் கொமோராவையும் அழிக்கும் முன்னே சோவாருக்கு போகும் வழி மட்டும் அது கர்த்தருடைய தோட்டத்தைப் போலவும் எகிப்து தேசத்தைப் போலவும் இருந்தது. ஆமென். பிரியமானவர்களே, நான் வாசிக்க கேட்டதான் இந்த வார்த்தைகள். ஆபிரகாமுக்கும் லோத்துக்கும் இடையிலே உண்டான சில சர்ச்சை. ஆபிரகாமின் மந்தை மேய்ப்பருக்கும் லோத்தின் மந்தை மேய்ப்பருக்கும் சில சர்ச்சை உண்டான பொழுது அவர்கள் இருவரும் பிரிவதாக ஒரு தீர்மானம் எடுக்கிறார்கள். ஒன்பதாம் வசனத்தில் வாசிக்கும் போது ஆபிரகாம் லோத்தை பார்த்து சொல்றார், இந்த தேசமெல்லாம் உனக்கு முன் இருக்கிறது அல்லவா, நீ என்னை விட்டு பிரிந்து போகலாம். நீ இடதுபுறம் போனால் நான் வலதுபுறம் போகிறேன், நீ வலதுபுறம் போனால் நான் இடதுபுறம் போகிறேன் என்றான். அப்போ ஆப்ஷனை வந்து ஆபிரகாம் யாருக்கு கொடுக்கிறாரு என்று நாம் பார்க்கும்போது லோத்துக்கு தான் கொடுக்கிறார். லோத்துக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். நீ எதை தெரிந்து கொள்றியோ அதற்கு மாறான இடத்த நான் தெரிந்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆபிரகாம் வந்து லோத்துக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கிறார். லோத்து பாருங்க எப்படிப்பட்ட ஆளு. பத்தாம் வசனத்தில் வாசிக்கிறோம். அப்பொழுது லோத்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து, ஒரு கண்ணோட்டம். லோத்தின் கண்கள் எதை பார்த்தது என்று சொன்னால், யோர்தான் நதிக்கு அருகான சமபூமி முழுவதும் நீர்வளம் பொருந்தினதாய் இருக்க கண்டான். நல்ல நீர், ஏன்னா நிறைய மந்தை இருந்துச்சு. லோத்துக்கும் அதிகமான மந்தை, ஆபிரகாமுக்கும் நிறைய மந்தை இருந்துச்சு, மந்தைகள். அப்போது இவங்க தெரிந்து கொள்கிற இடம் பாருங்க, நீர்வளம் பொருந்தின இடம். ஒரு தேவனுடைய தோட்டத்தை போல, கர்த்தருடைய தோட்டத்தை போல, எகிப்தை போல ஒரு செழிப்பான ஒரு சமபூமியை இங்கே லோத்து அவன் கண்கள் அதை பார்த்து தெரிந்து கொள்கிறது. என்னடா ஆபிரகாம் மூலம் தான் நமக்கு வந்து இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை கிடச்சிது, நம்ம வந்து நல்லதை எடுத்துக்கொள்கிறோமே, அவருக்கு நல்லதை விட்டு கொடுப்போம் அப்படின்ற எண்ணம் அவனுக்கு இல்லை. அவன் பாருங்க செழிப்பை பார்த்து ஓடினான், செழிப்பை பார்த்து ஓடினான். ஆனால் நடந்த காரியம் என்ன?
சோதோம் கொமோராவை ஆண்டவர் தீக்கரையாக்கி போட்டார். சோதோம் கொமோரா மேல தேவனுடைய கோபாக்கினை வந்துச்சு. கோபாக்கினை வந்த உடனே அந்த பட்டணங்களை ஆண்டவர் கவிழ்த்து போட்ட பொழுது எரிபந்தமாக மாறி அது பார்த்தீங்கன்னா பூமியினுடைய நிலப்பரப்பை விட்டு கீழே போய் அந்த இடத்துல தண்ணீர் தேங்கி நின்று சவக்கடல் என்கிற ஒரு கடல் அங்கே உருவாகி அதில் ஒரு ஜீவராசி கூட, ஒரு லிவிங் கிரீச்சர் கூட அதில் கிடையாது. எல்லாமே அதில் ஒன்றுமே ஒரு ஜீவராசி கூட இல்லாத அளவுக்கு அந்த கடல் டெட் சி, சவக்கடல் என்று சொல்லுகிற ஒரு கடலாக அந்த இடம் மாறி போயிருச்சு. ஆனால் லோத்து பார்க்கும்போது அவன் கண்ணுக்கு என்ன தெரிஞ்சிச்சுன்னு கேட்டிங்கன்னா செழிப்பு தெரிஞ்சிச்சு. செழிப்பை தான் பார்த்து ஓடினான். பிரியமானவர்களே, இந்த அருமையான இந்த நல்ல நாளில் கூட நம்முடைய வாழ்க்கையில் கூட நிறைய ஆப்ஷன்ஸ் இப்படி வரும். நிறைய ஆப்ஷன்ஸ் வரும், எதை தெரிந்து கொள்வது அப்படின்னு சொல்லி. நம்ம இன்னைக்கு பெரும்பாலும் எப்படி தெரிந்து கொள்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, செழிப்பு எங்கே இருக்குது, எங்கே வருமானம் இருக்குது, எங்கே நமக்கு சுகம் சுகமாய் வாழ முடியும் என்று தான் பார்த்து தெரிந்து கொள்கிறார்கள் ஒழிய, அது தேவ சித்தமா, தேவன் அந்த இடத்திற்கு என்னை நடத்துகிறாரா என்கிற அறிவு இல்லை. லோத்து ஆபிராமோட இருந்து ஆபிராம் தேவனை தொழுது கொள்ளுகிற விதத்தையெல்லாம் கண்டு கற்றுக்கொண்டவன் தான். ஆனால் ஆவிக்குரிய ஒரு கண்ணோட்டம் அவனிடத்துல இல்லை. அவனுடைய கண்ணோட்டம்லாம் எப்படி இருந்துச்சுன்னா, பூமிக்குரியதாக செழிப்பானதையே அவன் கண்கள் ஏறெடுத்து அவன் செழிப்பை தான் பார்த்தான். கடைசியில் நடந்தது என்ன? அவன் குடியிருந்த பட்டணம் சோதோம் கொமோரா அது தீக்கரையாக்கப்பட்டு தேவ கோபாக்கினைக்குட்பட்டு அது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஜீவராசி கூட வாழக்கூட கூடிய ஒரு இடமாக இராதபடிக்கு அது அத்தனை மோசமான ஒரு இடமாக மாறி போனதை நாம் யாவரும் அறிந்திருக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த அருமையான இந்த நல்ல நாளில் கூட நீங்கள் கூட சில நேரத்தில் தெரிந்து கொள்ள வேண்டிய சில விஷயங்கள் உங்களுக்கு குறுக்கே வரலாம். ஒருவேளை இந்த நாளில் கூட சில ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு வந்திருக்கலாம். நீங்கள் உடனடியாக எது பெஸ்ட்டு, எது வந்து செழிப்பாக இருக்குது, எது நல்லா இருக்குது அதை பார்க்காதீங்க. தேவ சித்தமான்னு பாருங்க. தேவ சித்தமான்னு பாருங்க. இவன் செழிப்பெல்லாம் அவன் எடுத்துட்டு போயிட்டான். ஆபிராமுக்கு கிடைச்சது பார்த்தீங்கன்னா வறண்ட பூமி. அந்த பூமி பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு வறண்ட பூமி, பஞ்சம் நிறைந்த ஒரு பூமியை தான் ஆபிராம் தெரிந்து கொண்டார். ஆனால் அந்த பூமியை ஆண்டவர் எப்படி மாத்தினார்னா, பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசமாக ஆண்டவர் ஆபிராமுக்கு மாற்றி கொடுத்தார்.
பாலும் தேனும் ஓடுகிற கானானை போல இருந்த சோதோம் கொமோரா பட்டணங்கள் தீக்கிரையாக்கப்பட்டு கவிழ்க்கப்பட்டு ஒன்றுமில்லாமல் போய்விட்டது. ஆதலால் பிரியமானவர்களே, தேவ சித்தத்தின்படி ஒருவேளை உங்களை ஒரு வறட்சியான இடத்துக்கு ஆண்டவர் அனுப்புறாருன்னா அந்த இடம் பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசமாக மாறும். தேவ சித்தத்துக்கு மாறாக ஒருவேளை நீங்கள் செழிப்பை தெரிந்து கொண்டு நீங்கள் ஓடுவீர்களானால் அது பிந்தின நாட்களிலே சோதோம் கொமோரா பட்டணம் எப்படி தீக்கரையாக்கப்பட்டது போல அப்படிப்பட்ட ஒரு அழிவு அங்கே ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு என்பதை புரிந்து கொண்டு இந்த நாளிலே நாம் எதை தெரிந்து கொள்கிறோம், நம்முடைய கண்ணோட்டம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது, லோத்தின் கண்ணோட்டத்தை போல நம்முடைய கண்ணோட்டம் இருக்கக்கூடாது என்பதை உணர்ந்து கொண்டு சரியானதை தேர்வு செய்ய கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. இந்த அருமையான இந்த நல்ல நாளிலே வசனம் கேட்ட உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து காப்பாராக. God bless you all. Amen, amen. நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, லோத்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து யோர்தான் நதிக்கு அருகான சமபூமி முழுவதும் நீர்வளம் பொருந்தினதாய் இருக்க கண்டு அதை தெரிந்து கொண்டான். ஆனால் கடைசியிலே அந்த சோதோம் கொமோரா பட்டணங்களை கர்த்தர் கவிழ்த்து போட்டீர், அதை தீக்கிரையாக்கினீர், அது ஒன்றுமில்லாமல் போயிற்று என்று நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, அதை குறித்து நாங்கள் எச்சரிப்பு அடைந்திருக்கிறபடினால் நாங்களும் எதை தெரிந்து கொள்ளுகிறோம் என்கிற விஷயத்தில் மிகுந்த ஜாக்கிரதை உடையவர்களாக, ஆபிராமை போல ஒருவேளை வறட்சியான காரியமாய் இருந்தாலும் அதை பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசமாய் உம்மால் மாற்ற முடியும் என்பதை அறிந்து, நீர் எங்களை எங்கே அனுப்புகிறீரோ, எங்கே எதை தெரிந்து கொள்ள சொல்லுகிறீரோ அதை நாங்கள் தெரிந்து கொள்ள கர்த்தர் கிருபை செய்துள்ளோம். ஆசீர்வதித்து வழி நடத்தி காப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் வல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.